Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான், ஃபுல் டே வீடியோ பார்க்க போகிறோம்.
7:15 எழுந்து வர டைமு.
மார்னிங் பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒருத்தர் தூங்குறாங்க, ஒருத்தருக்கு குளிச்சுட்டு கிளம்புறாங்க.
இந்த ஆளுக்கு ஸ்கூல் இல்லைன்னு எப்படி தூங்குறாங்க பாரு.
அப்படியே அவங்களுடைய ரொட்டீன் வந்து வேறு வேறு மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க சித்தப்பாவும் சின்ன பாப்பாவும் நல்லா தூங்குறாங்க. ஆக்சுவலாக சின்ன பாப்பாவுக்கு ஸ்கூல் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு பெரிய பாப்பாவை மட்டும்தான் கிளம்ப சொன்னேன்.
இவங்க ரெண்டு பேரும் எப்படி தூங்குறாங்க?
ஏன்னா வந்து முன்னாடி நாள் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, ஃப்ரெண்டு ஒருத்தவங்க, இல்லை பெரிய பசங்களுக்கு மட்டும்தான் ஸ்கூலு, ஃபிஃப்த்து வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா லீவு, மண்டே தான் ஸ்கூலு அப்படின்னு சொல்லிட்டு.
ம் தூங்குறாங்க. நான் என்ன சொன்னேன்? தேஜா, நீ போய் ரெடி ஆகு தேஜா, ஸ்கூலுக்கு டைம் ஆகுது.
அதனால் நான் பெரிய பாப்பாவை மட்டும் ரெடியாக சொல்லியிருந்தேன். எப்பவுமே வீட்டில் நம்ம எல்லோரும் இருந்தால் ஃபஸ்ட்டாக என்ன பண்ணுவோம், எந்திரிச்சோன்னே எல்லாருக்கும் காஃபி போட்டு குடிப்போம். இப்போ நான் தனியாக இருக்கும்போது அந்த மாதிரி பழக்கம் இல்லை.
இந்தம்மா.
பட் எல்லோரும் இருக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து காஃபி தான், பால் வச்சு காஃபி போட்டு கொடுத்துட்டு அடுத்து வந்து டிஃபன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருந்தேன். சரி வந்து காலையில் பூரி செய்யலாம், எல்லோரும் வந்து சாப்பிடுவாங்க சூடாக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நான் பார்த்திங்கன்னா இவ்வளோ மாவு பிசைஞ்சிருக்கேன் பூரிக்கு. சப்பாத்திக்கு வந்து எப்படி எனக்கு வந்து சப்பாத்திக்கு எப்படி பூரிக்கு எப்படின்னே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வந்து ஒரு சில டைமில் தெரியாமல் போயிடும். ஆனால் இந்த டைம் செஞ்ச பக்குவம் வந்து சூப்பராக இருந்தது. பூரியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா புஸ்ஸுன்னு வந்திருந்தது. பார்க்கவே பார்த்திங்கன்னா இப்போ சாப்பிட்ணும் போல் இருக்குது, அந்த அளவுக்கு வந்து பூரி பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு. இப்போ எல்லாமே வந்து செஞ்சு வச்சுட்டு, ஏன்னா பாப்பாவுக்கு ஸ்கூலுக்குமே நான் வந்து இதை தான் கொடுத்து விட போகிறேன், லஞ்ச் எதுவும் பண்ணலை. அதனால் வந்து ஏன்னா வந்து பெரிய பாப்பா மட்டும் தான் போகிறா அப்படின்னு நினச்சதால நான் வந்து லஞ்ச் பண்ணலை, ஏன்னா பொறுமையாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன பாப்பாவுக்கு ஸ்கூலு அப்படின்ட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பார்த்து தான் தெரியுது.
போட்டு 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 போட்டு.
எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
சூப்பராக இருக்குது.
சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ளேயே சூப்பராக இருக்குன்னு சொல்கிற.
ஆ.
அப்பா ஆவி பறக்குதுமா ரெண்டுமே.
தேஜா நிதி ராஜா சூப்பர் பண்ணியா.
ம், சூப்பராக இருக்கா? ம்.
கடையில் மாதிரி இருக்குது கிழங்கு.
ஆ, அதை இங்கே பார்த்து சொல்லு.
கடையில் கடையில் மாதிரி இருக்குது.
கடையிலையா? ஆ, கடைனா எந்த கடை? ஹோட்டலா? ம், சரி சரி. பேஸ்டா இருக்குடா,
உள்ளது நான் பேசிட்டு உள்ள வச்சிட்டேன்.
உள்ளே வச்சிருக்கா. இது மாமா உள்ளே குளிக்குது. என்னது? ஆமாம், பொறுமையாக வளர்க்கணும். தேஜு சாமி கும்பிட்டு போ, கிளம்பு. First day school, 8th standard. பெரிய பொண்ணாயிட்டேன்னு அர்த்தம். 8th standard பெரிய கிளாஸ்.
என் வளையல் எங்க இருக்கு பாருங்க.
ம், என்ன பட்டு? பாய். லேகா சும்மா போகுது. லஞ்ச் பேக் எடுத்துக்கோ. பாய்டா, பாய் பாய்.
யாருக்காவது இங்க தைரியம் இருக்கு.
சரி விட்றா, பரவாயில்ல.
Bye bye. Lekha, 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 உனக்கு ஸ்கூல் இல்லைன்னு தான் நினச்சேன். இப்போ எப்படி ஸ்கூலு? ஆ, நீ ஓகே, செக்யூரிட்டிகிட்ட கேட்டு வந்தேன்.
நல்லவா செக்யூரிட்டி கேட்டு.
சரி, பாய்.
பாய்.
ம், முத்தாவா?
Bye bye.
Bye bye. Love you. சரி, டைம் ஆகுது, டைம் ஆகுது. இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது. அதுக்குள்ளே போயிடு ஸ்கூலுக்கு. பாய் தங்க பிள்ளை, பாய். Love you.
பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அண்ணா வந்து ஊருக்கு கிளம்புறாங்க. அதனால் அவரை மட்டும் கூப்பிட்டு போயிட்டு பஸ் ஏற்றி விட்டுட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டு சரி கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சரி கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம். அம்மா எப்பவுமே வந்து இங்கே வந்தாங்கன்னா கோவிலுக்கு போகணும் போகணும்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. சரி வாமா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் கோவிலுக்கு கிளம்பிட்டோம்.
நான் வந்தேன்னா உடனே கிளம்பிடுவேன் அப்படின்னு
போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு ரிட்டர்ன் வரும்போது வந்து மதியம் ஆயிடுச்சு. அங்கேயே பார்த்தீங்கன்னா சாமியும் கும்பிட்டுட்டு பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதமும் பார்த்தீங்கன்னா வாங்கி அங்கேயே சாப்பிட்டுட்டு மதியம் லஞ்ச் வேலை முடிச்சுட்டே வந்துட்டோம். என்னென்னா வந்து எப்போவுமே வந்து இங்கே மருவத்தூர் கோவிலில் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் வந்து அன்னதானம் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. எப்போவுமே கோவிலுக்கு போயிட்டு வெளியே வர க்யூவில் அப்படியே வந்து சாப்பாடு கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. இன்றைக்கி வந்து எனக்கு பிடிச்ச சாப்பாடாக கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம். அது என் பெரிய பொண்ணுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். நான் வீட்டில் வந்து அவளை வெறுப்பேற்றிட்டே இருந்தேன், சாம்பார் சாதம் கொடுத்தாங்களே கோவிலில் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்களும் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் அங்கேருந்து கோவிலேருந்து 12 மணி தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா
எங்கள் அம்மா இங்கே வந்தாலே கோவில் போகணும் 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 அப்படின்ட்டே இருப்பாங்க. வந்தேன் போகலாமா இருமான்னா கூட போகலாம் போகலாம், நீ வரலன்னா நான் போயிட்டு நடந்து போயிட்டு வரேன் அப்படின்றவாங்க.
மதியம் மட்டும்தான் வெயில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக வந்து ஒரு 3:30 மணி ஸ்கூலுக்கு கிளம்புறேன். ஆனால் வெளியே நின்று பாருங்கள், அவ்வளோ வெயில் இருக்குது. எப்படிடா ஸ்கூலுக்கு போகிறதுன்ற மாதிரி இருந்துச்சு.
லேகா
மம்மி இது காலைல எனக்கும் ஸ்கூல் இல்லை, ஆனால் எப்படி ஸ்கூல்
ஆமாம், நீ போனதுக்கு அப்புறம் வந்தது ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டு.
8 மணிக்கு வந்தேன் நான் லாஸ்ட்.
ஸ்கூல் எப்படி இருந்துச்சு? ஜாலியாக இருந்துச்சு? அதான் ஆ
ஆமா, ஸ்டோரி லாஸ்ட் சொன்னாங்க. அப்புறம் ட்ரம்ஸ் கத்து கொடுத்தாங்க, கீபோர்டு கத்து கொடுத்தாங்க. ஆனா நான் சேரல.
ஏன் சேரல?
3000.
3000 இருக்கட்டுமே.
ட்ரெஸ் வாங்கணும், புக்கு வாங்கணும், தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கு ஃபீஸ் கட்டணும்.
ஆ
அதுவும் மட்டும் அக்காவுக்கு வேறு பண்ணணும். அதே மாதிரி அம்மா கொஞ்சம் 3000 மேலேயே இருக்கும்.
ஆ சரி, அதுக்கு வேணாங்கிறியா? சேர்ந்து போடா, பரவாயில்ல.
அம்மா.
ஆ.
நீ 50 அம்மா, நீ எனக்கு ஒன்னே ஒன்று மட்டும் வாங்கிட்டா போதுமா?
என்னதுமா?
அதுவா, அக்காக்கு பவுச்சே இல்லைம்மா. அங்கே 50லேயே ஆஃபரில் 50ல போகுது, 50ல பவுச்சுக்கிறாங்கம்மா.
ஆ.
வாங்கிக்கிறேன்.
அக்காக்கு வாங்கி தரவா? இல்ல இல்ல, அவன் என்ன சொல்றானா, உனக்கு வாங்கி தரவா, உனக்கு ஃபீஸ் கட்டணுமா, அவளுக்கு ஃபீஸ் கட்டணுமா, ட்ரெஸ்லாம் வாங்கணுமா, அதனால அவ ட்ரம்ஸ்ல சேர்ந்துக்கலையா, அது 3000 ஆகுமா, அதனால நான் அதில் சேர்ந்துக்கலாமான்னு சொல்லுது.
ஆமா, அப்புறம் அங்கே பவுச் வச்சுக்கிறாங்க.
ஆனா உனக்கு பிடிச்சிச்சுன்னா நீ சேர்ந்துக்கோ, அம்மா ஃபீஸ் கட்டுறேன், சரியா?
அது நெக்ஸ்ட் இயர் தான் கட்டணும், இப்போ கட்டக்கூடாது, நெக்ஸ்ட் இயர் தான்.
ஆ, ஆ. உனக்கு பிடிச்சதுன்னா, உனக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தா நீ சேர்ந்துக்கோ, ஓகே?
நெக்ஸ்ட் இயர் தானே கட்டணும்.
சரி வாங்க வாங்க, துணியெல்லாம் வேற வந்து மடிக்கணும். இந்தா, ஆயா என்ன பண்ணுது பாரு, ஆயா படுத்துட்டு இருக்கு. லஞ்ச் பேக் க்ளீன் பண்ற வாடா.
சித்தாதா.
சித்தா தான் கூப்பிட்டு போய் விட்டுச்சு. வேற யாரு?
இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைன்றதால மார்னிங் வந்து சாமி கும்பிடு, எப்போவுமே வந்து மார்னிங் சாமி கும்பிட்டுருவேன். ஆனால் இன்றைக்கி எல்லோரும் இருந்ததால் எனக்கு வேலையே கரெக்டாக இருந்தது. அதனால் மார்னிங் சாமி கும்பிட முடியல. ஈவினிங் மட்டும் பார்த்திங்கன்னா வந்து சரி பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் தான் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றிட்டு பூஜையும் பண்ணி முடிச்சிட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, கனகாமரம் ஊர்ல இருந்து. இந்த கனகாமரம் வச்சா நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. யாராருக்கெல்லாம் இந்த கனகாமரம் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு பிடிக்காது, ஏன்னா வாசனை இல்லைன்ட்டு. ஆனால் இந்த கலருக்காக ஒரு சிலருக்கு வந்து பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். நல்லா இருக்குது. நீட்டாக கட்டலான்னு பார்த்தேன், இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் வந்து அதுக்குள்ளே சரி டைம் ஆயிடுச்சு சாமி கும்பிடலான்ட்டு, அதனால் கொஞ்சமாக வச்சுக்கிட்டேன். என்ன தலைவரே, காலையில் வச்சு பூரி வந்து இப்போ சாப்பிட்றீங்க?
ம்.
ஆ, பூரினா பிடிக்கும்ல ரொம்ப? சாப்பிடு சாப்பிடு. யார் அது துணி மடிக்கிறாளே? அச்சோ, என்ன ஒரு சின்சியர்ரா. அது திருப்பணும்டா, அப்பா ஃபேண்ட்டு திருப்பணும்ல, அது உள் பக்கமாக இருக்கே, அது திருப்பிட்டு மடிக்கணும். உனக்கு பூரி, எங்கள் அம்மாவுக்கு தோசை, சட்னி, அதுக்கப்புறம் காலையில் வச்ச குழம்பு, பூரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நிறைய சிஸ்டர் வந்து கேட்டது என்னன்னா, நீங்கள் வந்து என்னடா
என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தேன்.
சரி சரி, பழைய வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே பிளாக்காக இருப்பேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நல்ல கலராக தெரியும். அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா என்னன்னா வந்து என்னுடைய ஸ்கின் வந்து ட்ரை ஸ்கின்னு. அதுக்கான நான் வந்து டெய்லி ரொட்டீன் வந்து பண்ணிட்டே தான் இருக்கேன். நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றேன், நிறைய தண்ணி குடிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆயில் ஐட்டம் அந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து நான் சாப்பிட்றேன். அப்புறம் மெயினான ரீசன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து ஸ்கின் கேர் இருக்கிறது என்னுடைய டெய்லி ரொட்டீனாக இருக்குது. அதில் வந்து ஒன்று ஃபேஸ் வாஷ் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் எதை வேணாலும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து ட்ரை ஸ்கின் அப்படின்றதால வந்து அதாவது வந்து விட்டமின் சி இருக்கிற மாதிரி எது வந்தாலுமே vitamin C and plus E இது ரெண்டுமே இருக்கும். ஆக்சுவலாக வந்து நான் பேக் கேமராவில் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிராண்டு தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணுங்கள், பட் வந்து அதில் vitamin C and plus E இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் dullness and tan, even tone, glowing skin, இந்த மாதிரி ஆல் ஸ்கின் டைப்புன்னு போட்டிருக்கு. ஆக்சுவலாக வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னுக்கு நல்லாவே சூட் ஆகும். எனக்கு வந்து சூப்பராக இருக்குது இந்த ஃபேஸ் வாஷ். நான் இதை தான் யூஸ் பண்ணுறேன். ஆன்லைனில் தான் வாங்கினேன் இதை நான். இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 249, கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த் கிட்ட எனக்கு வரும் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சீரம் யூஸ் பண்ணுவேன். ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து தொடச்சிட்டு இதை பார்த்தீங்கன்னா இந்த சீரம் தான், ஆர்டினரி சீரம் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ரேட் வந்து 30 ml தான். இதனுடைய காஸ்ட் வந்து காமிக்கிறேன். ஆக்சுவலாக இது 900. இதில் இன்னொன்று இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் 600 இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 900. பட் அதை விட இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் கண்டென்ட் தான். ஆனால் சம்மர் ரிசல்ட்டு இது ரீசெண்ட் டைமில் வந்து நான் ஒரு 2 மந்த்தாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதையுமே பார்த்தீங்கன்னா வாங்கினீங்கன்னா ஒரு 1 or 2 month கிட்டே எனக்கு வந்து வருது. அது அவங்கவுங்க யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. பட் ஓகே, இதை நான் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ்ட்ரால், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சரைசர். இந்த பிராண்டு தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து 50 கிராமே பார்த்தீங்கன்னா ரேட் கொஞ்சம் கூட தான், 445 போட்டிருக்கு ஆக்சுவலாக. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ரேட் வந்து 356 என்னமோ சம்திங் அந்த மாதிரி தான் வரும். இது வந்து நான் டே டைமில் மட்டும் தான் இது போடுவேன், மார்னிங் டைமில் மட்டும். சூப்பர் க்ளோ மாய்ஸ்சரைசர் போட்டிருக்கு. அதனால் இது வந்து மார்னிங் டைமில் போட்டிருப்பேன். நைட் டைமில் போடும்போது நான் வாஸ்லின் தான் யூஸ் பண்ணுவேன். கொஞ்சம் இதை நிறையவே எடுத்து அப்ளை பண்ணிக்குவேன் ஃபேஸில். இது வந்து மார்னிங் எந்திரிக்கும் போது நமக்கு ஃபேஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து இந்த சீரம் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணணும். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்ச உடனே ஃபஸ்ட்டு நான் மாய்ஸ்சரைசர் மட்டும் தான் போடுவேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சன்ஸ்க்ரீன் கூட நான் போடுறதில்ல. அப்படியே லைட்டாக பவுடர் மட்டும் யூஸ் பண்ணுவேன். வீட்டில் இருந்தால் அதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிவிட்டு அதோட விட்டுருவேன். ஆக்சுவலாக நீங்கள் வாஸ்லின் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கம்மி ரேட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் அதை வந்து டோட்டல் பாடிக்குமே இதை வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுவும் ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க பெஸ்ட்டு வாஸ்லின் வந்து நீங்கள் வந்து பாடி ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். கை கால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ட்ரையாக இல்லாமல் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்காக தான் இவ்வளோ தான் என்னுடைய ஸ்கின் கேர் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் நைட்டில். அப்போ இதை பண்ணதால தான் ஒரு வேளை நல்லா கலர் கொடுக்குதுன்னு நானும் நினைக்கிறேன். ப்ளஸ் வந்து ஃபுட் ஐட்டமும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நான் சீரம் வந்து எடுக்கிறேன். இது வந்து வாட்டர் கண்டென்ட்டு, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இங்கே பாருங்கள், ஒரு மாதிரி ட்ராப்ஸ் மாதிரி விழுது. இதை வந்து எடுத்து அப்படியே ஃபேஸில் அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். கீழே ஊற்றி லாக் பண்ணுறேன். அது கண்ணாடிடா.
Okay okay.
இது வந்து தண்ணி மாதிரி தான் இருக்கும். அதனால எனக்கு இதே வந்து மற்ற இதுலேயே வந்து 600 வாங்கினா அது வந்து ஜஸ்ட் ட்ராப் வச்சாலே போதும், ஒரு மாதிரி தேன் மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா தண்ணி கண்டென்ட்டில் இருக்கும். ஒவ்வொரு மாய்ஸ்சரைசரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பட் அதை விட எனக்கு இது ரிசல்ட் நல்லா இருக்குது. இப்போ இதை யூஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சரைசர் வாஸ்லின் தான். அது நைட்டில் இதை தான் யூஸ் பண்ணுறேன். இது ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக அவங்களோட ரிசல்ட்டை வந்து 1 வீக்லேயே பார்க்க முடியும். அவ்வளோ ரிசல்ட் கொடுக்கும். நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், என் ஃபேஸ் வந்து அப்படியே வழவழன்னு இருக்குங்களா? இது வந்து காலையில் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஸ்கின்ல வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு ஈரப்பதத்தோட நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாய்ச்சர் கண்டென்ட் கம்மியாக இருக்கிறதால தான் நமக்கு வந்து ஃபேஸ் வந்து ட்ரை ஆகும். இப்போ ஒரு நிலம் எப்படி தண்ணி ஊற்றாமல் ஒரு மாதிரி வெடிப்பு விட்ட மாதிரி காஞ்சி போன மாதிரி இருக்கும், அதே தான் ட்ரை ஸ்கின்னும். என்னுடைய ஸ்கின் ரொம்ப ரொம்ப ட்ரை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் அப்படியே மெயின்டைன் பண்ணி பண்ணி கொஞ்சம் வந்து நல்லா இருக்கு. சரிங்களா? நீங்களும் ட்ரை பண்ணுங்க. வாங்க, இப்போ வந்து மார்னிங் வந்து ஹெல்த் ட்ரிங்க் வந்து நேற்றே ஊற வைக்காதால காலையில் காஃபி குடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் இது கொடம்புளி ஊற வைக்க போகிறேன். அது ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து உங்களுக்கு அது வந்து நாளைக்கு வீடியோவில் வரும். கொடம்புளி ஊற வைக்கிறது மட்டும் இப்போ நான் காமிக்கிறேன். ஊற வச்சுட்டு அடுத்த நாள் வந்து அதை கொதிக்க வச்சு கூட கொள்ளுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். கொள்ளு சேர்த்து கொதிக்க வச்சுட்டு நீங்கள் அதில் தேன் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம்.
அம்மா, எனக்கு
இதுதான் பார்த்தீங்கன்னா கொடம்புளி, கேரளா புளின்னு சொல்லுவாங்க, கொடம்புளின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு பீஸ் எடுத்தாலே போதும், இது வந்து கரெக்டாக இருக்கும். இதை நைட்டு ஓவர் நைட் வந்து நம்ம இப்போ தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அடுத்த நாள் தான் நம்ம வந்து கொதிக்க வச்சு குடிக்க போகிறோம். பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றியாச்சு. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். நாளைக்கு வந்து இதை அப்படியே மூடி இருக்கட்டும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் கொதிக்க வச்சு குடிக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சுண்டல். இது காலையில் பசங்களுக்கு வந்து சுண்டல் பண்ணி கொடுத்து அனுப்பலாம் ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ்க்கு. அவ்வளோதான், இதை ஊற வச்சுக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சுண்டல் எல்லாம் ஊற வச்சாச்சு. நாளைக்கு குடம்புளியும் ஊற வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாண்டு வந்து ஈவினிங் தூங்கிடுச்சா, அதனால் இப்போ தூங்காமல் முழிச்சிட்டு இருக்கு. என் பெரிய பாப்பா தூங்கிட்டா, நாங்களும் போய் தூங்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் வந்து உங்களுக்கு சூப்பரான வெயிட் லாஸ் ரெசிபி வந்து வரும். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.
Bye bye.
பாய்.